நாம ஏன் சமூக நிதி பார்வையோட தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம்னு எழுதி எழுதியிருக்கிறார் பாஜகவுடைய திட்டங்கள் அதோட செயல்பாடுகள் அதோட எதிர்கால எண்ணங்கள் இதையெல்லாம் தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்றோம் எல்லோரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் இன்னார் மட்டும் தான் படிக்கணும்னு சொன்னா அது பாஜகவுட காவி மாடல் எல்லாருக்கும் எல்லாம்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் கருத்துகள் எல்லாம் ஒருவருக்கேன்னு சொன்னா அது ஆரிய கருத்துகள் இதுதான் ஈராயிரம் ஆண்டுகளா இந்த சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய போர் இன்னைக்கு நம்ம உயர்வுக்கும் மேன்மைக்கும் அடித்தளமா இருக்கிறதே கல்விதான் நீதி கட்சி காலம் தொடங்கி நம்மோட போற கல்வி களத்துல களத்துலதான் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம் அறிவுதான் நம்முடைய ஆயுதம் இன்னைக்கு கல்வி தடைபோடும் ஒன்றிய கல்வி கொள்கைக்கு எதிர மாநில அரசு போர்வாலை சுழற்ற இந்த போர் ஏன் முக்கியமானது என்றால் தேசிய கல்விக் கொள்கை இடஒதுக்கீட்டை சிதச்சிடும் இடஒதுக்கீடு இருக்கிற வரைக்கும் தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர்கல்வி கிடைக்கும் வன்முக பண்பாட்டை என்ஐபி தகர்த்திடும் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட ஒருமைப்பாட்டை சிதைச்சி சமஸ்கிருத பண்பாடு கொண்ட ஒற்றை தேசியத்தை கடமையாக்குறதுதான் அவங்களோட ஒரே நோக்கம் தேசிய கல்விக் கொள்கையால சமஸ்கிருதம் வளரணும்னு சில நாட்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார் எது நடக்கும்னு நாம தொடர்ந்து எச்சரித்தோமோ அதை உள்துறை அமைச்சர் உறுதி செஞ்சிருக்கிறார் தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய முயற்சி இது இதை தடுக்க ஒரே வழி கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான் அதுக்கான போராட்டத்தை நாம தீவிரப்படுத்தணும்